ஒரு அடர்ந்த காட்டின் நடுவே தனிமையின் பிடியில் சிக்கி தவித்தான் சோமு என்ற குட்டி நரி. அவன் மிகவும் புத்திசாலி. ஆனால் யாரையும் நம்ப தயங்கினான். அவனுடைய அச்சம் அவனை மற்ற விலங்குகளிடமிருந்து விலக்கி வைத்தது. மற்ற விலங்குகள் அனைவரும் சேர்ந்து விளையாடுவதை பார்க்கும்போது சோமுவுக்கு ஒருவித ஏக்கம் இருக்கும். ஆனாலும் அவன் தன் மனதை தானே தேற்றிக் கொண்டான். தனிமையே நிம்மதி என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொள்வான். ஒரு நாள் சோமு வழக்கம் போல தனியாக அலைந்து கொண்டிருந்தான். அப்போது பசியால் சோர்ந்து போன ஒரு முயல் அந்த பக்கம் வந்தது. அதன் பெயர் கண்ணன். கண்ணன் சோமுவை பார்த்து, நண்பனே, ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்? நீ ஏன் எப்போதும் தனியாகவே இருக்கிறாய் என்று கேட்டான். சோமுவுக்கு கண்ணனின் பேச்சு வியப்பாக இருந்தது. அவனுடைய அன்பான வார்த்தைகள் சோமுவின் மனதில் ஒரு சிறிய நம்பிக்கையை விதைத்தன. சோமு தயக்கத்துடன், எனக்கு யாரையும் நம்ப பயம் என்று சொன்னான். கண்ணன் சிரித்துக்கொண்டே, நம்பிக்கைதான் நட்பின் முதல் படி நண்பனே. நீ என்னை நம்பலாம். நான் உனக்கு ஒரு நல்ல நண்பனாக இருக்க விரும்புகிறேன் என்றான். கண்ணனின் அந்த வார்த்தைகள் சோமுவின் மனதில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தின. அன்று முதல் சோமுவும் கண்ணனும் நண்பர்களானார்கள். அவர்கள் இருவரும் சேர்ந்து காட்டின் அழகிய இடங்களை சுற்றி பார்த்தனர். புதிய விளையாட்டுகளை கண்டுபிடித்து விளையாடினர். சோமுவின் தனிமை மெல்ல மெல்ல மறையத் தொடங்கின. கண்ணனின் நட்பு அவனுக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்தது. ஒரு நாள் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தபோது ஒரு வன்மையான கிளி அந்த பக்கம் வந்தது. அதன் பெயர் கிளி. கிளி மிகவும் பசுமையான மனதுடன், நண்பர்களே, நான் உங்கள் நட்பை கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். நானும் உங்களுடன் சேர்ந்து கொள்ளலாமா என்று கேட்டது. கண்ணனும் சோமுவும் மகிழ்ச்சியுடன் கிளியை வரவேற்றனர். அன்றிலிருந்து சோமு, கண்ணன் மற்றும் கிளி ஆகிய மூவரும் சிறந்த நண்பர்களானார்கள். அவர்கள் மூவரும் சேர்ந்து காட்டின் ஆழமான ரகசியங்களை கண்டறிய முடிவெடுத்தனர். அவர்களின் நட்பு காட்டின் மற்ற விலங்குகளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தது. முதலில் சோமு, கண்ணன் மற்றும் கிளி ஆகிய மூவரும் சேர்ந்து உணவை தேட ஆரம்பித்தனர். அவர்களின் ஒற்றுமை அவர்களுக்கு ஒரு பெரும் பாலமாக இருந்தது. அவர்கள் மூவரும் சேர்ந்து ஒரே நாளில் மற்ற விலங்குகள் உணவை சேகரிப்பதை விட அதிகமாக உணவை சேகரித்தனர். இது அவர்களுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. ஒரு நாள் மூவரும் சேர்ந்து உணவை சேகரித்துக் கொண்டிருக்கும் போது கண்ணன் சோமுவிடம், நண்பா, நமக்கு தேவையானதை விட நாம் அதிக உணவை சேகரித்து விட்டோம். இந்த உணவை பசியால் வாடும் மற்ற விலங்குகளுக்கு கொடுக்கலாமா என்று கேட்டான். சோமுவுக்கு கண்ணனின் யோசனை பிடிக்கவில்லை. கண்ணா, நாம் கஷ்டப்பட்டு சேகரித்த உணவை ஏன் மற்ற விலங்குகளுக்கு கொடுக்க வேண்டும்? நமக்கு எதிர்காலத்தில் உணவு தட்டுப்பாடு வரலாம் இல்லையா என்று கேட்டான்.
அந்த கிளி கண்ணனுக்கு ஆதரவு கொடுத்தது. சோமு, கண்ணன் சொல்வது சரிதான். நாம் மற்றவர்களுக்கு உதவும் போது அவர்கள் நமக்கு திரும்பி உதவுவார்கள். இதுதான் உண்மையான நட்பு என்று சொன்னது. சோமுவுக்கு அவர்களின் பேச்சு புரியவில்லை. அவன் தனக்குத்தானே அவர்கள் ஏன் இப்படி யோசிக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டான். பெரும் மழைக்காலம் நெருங்கிக் கொண்டிருந்தது. மூவரும் சேர்ந்து இன்னும் அதிக உணவை சேகரித்தார்கள். சோமு, கண்ணன் மற்றும் கிளி ஆகியோரின் சேமிப்பு காட்டின் மற்ற விலங்குகளின் சேமிப்பை விட அதிகமாக இருந்தது. சோமுவின் மனதில் பயமும் சந்தேகமும் அதிகரித்தது. நாம் இவ்வளவு உணவை சேகரித்திருக்கிறோம், ஆனால் கண்ணனும் கிளியும் அதை மற்றவர்களுக்கு கொடுக்க விரும்புகிறார்களே, இது நியாயமில்லை என்று நினைத்தான். இதனால் அவர்களின் நட்பில் ஒரு சிறிய விரிசல் விழுந்தது. பெரும் மழைக்காலம் நெருங்கிக் கொண்டிருந்தது. மூவரும் சேர்ந்து இன்னும் அதிக உணவை சேகரித்தார்கள். சோமு, கண்ணன் மற்றும் கிளி ஆகியோரின் சேமிப்பு காட்டின் மற்ற விலங்குகளின் சேமிப்பை விட அதிகமாக இருந்தது. சோமுவின் மனதில் பயமும் சந்தேகமும் அதிகரித்தது. நாம் இவ்வளவு உணவை சேகரித்திருக்கிறோம், ஆனால் கண்ணனும் கிளியும் அதை மற்றவர்களுக்கு கொடுக்க விரும்புகிறார்களே, இது நியாயமில்லை என்று நினைத்தான். இதனால் அவர்களின் நட்பில் ஒரு சிறிய விரிசல் விழுந்தது. சோமு, கண்ணன் மற்றும் கிளி ஆகியோரின் மனதில் ஒருவருக்கொருவர் சந்தேகம் தோன்ற ஆரம்பித்தது. சோமு ஏன் இப்படி யோசிக்கிறான் என்று கண்ணனும், கண்ணன் ஏன் இவ்வளவு உதவ விரும்புகிறான் என்று சோமுவும் கிளியும் நினைத்து கொண்டனர். அவர்களின் உரையாடல்கள் குறைந்தது. மௌனம் அதிகரித்தது. அவர்கள் மூவரும் தனித்தனியாக உணவை சேகரித்தனர். இந்த சூழல் மற்ற விலங்குகளுக்கு ஒருவித வியப்பை ஏற்படுத்தியது. அவர்கள் ஏன் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்வதில்லை என்று பேசிக் கொண்டனர். சோமுவின் மனதில் கண்ணன் மற்றும் கிளியின் மீது கோபம், பழிவாங்கும் எண்ணமும் அதிகரித்தது. நான் அவர்களை நம்பியது தவறு. அவர்கள் என்னை விட மற்ற விலங்குகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று நினைத்தான். அவன் கண்ணனுக்கும் கிளிக்கும் தெரியாமல் அவர்களுடைய சேமிப்பிலிருந்து ஒரு பகுதியை திருடி தன் சேமிப்பில் சேர்த்து கொண்டான். இதேபோல் கண்ணனும் கிளியும் சோமுவின் சேமிப்பிலிருந்து உணவை திருடினார்கள். இந்த பழிவாங்கும் நடவடிக்கை அவர்களின் நட்பை முற்றிலும் சிதைத்தது. ஒரு நாள் சோமுவின் சேமிப்பிலிருந்து ஒரு பெரிய பகுதி உணவு காணாமல் போனது. சோமு கோபத்துடன், கண்ணன், கிளி, நீங்கள் இருவரும் தான் என் உணவை திருடியவர்கள், எனக்கு தெரியும் என்று கத்தினான். கண்ணனும் கிளியும் சோமுவின் பேச்சை கேட்டு அதிர்ச்சியடைந்தனர். சோமு, நாங்கள் உணவை திருடவில்லை, ஆனால் நீ எங்கள் உணவை திருடியது எங்களுக்கு தெரியும் என்று கண்ணன் சொன்னான். சோமுவுக்கு கண்ணனின் பேச்சு மேலும் கோபத்தை ஏற்படுத்தியது. பொய் சொல்கிறீர்கள், நீங்கள் என்னை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் என்று கத்தினான்.
அவர்களின் சண்டை காட்டில் மற்ற விலங்குகளுக்கு ஒருவித பயத்தை ஏற்படுத்தியது. அவர்களின் நட்பு ஏன் இப்படி சிதைந்தது என்று பேசிக்கொண்டனர். அந்த பெரும் மழைக்காலம் தொடங்கியது. காடு முழுவதும் மழை வெள்ளத்தில் மூழ்கியது. பல விலங்குகள் தங்கள் சேமிப்புகளை இழந்தன. பசியால் வாடின. சோமு, கண்ணன் மற்றும் கிளி ஆகியோரின் சேமிப்புகளும் மழை வெள்ளத்தில் மூழ்கின. அவர்கள் மூவரும் பசியால் வாடி தனித்து நின்றனர். அந்த பெரும் மழை எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய காட்டாற்றை உருவாக்கியது. அந்த காட்டாறு காட்டின் மையப்பகுதி மற்ற விலங்குகளின் இருப்பிடங்களிலிருந்து பிரித்தது. இதனால் பல விலங்குகள் உணவு மற்றும் பாதுகாப்பு இல்லாமல் ஆற்றின் ஒரு பக்கத்தில் மாட்டிக்கொண்டன. கண்ணன் மற்றும் கிளி ஆகிய இருவரும் அந்த பக்கத்தில் சிக்கிக் கொண்டனர். சோமு மட்டும் ஆற்றின் இந்த பக்கத்தில் இருந்தான். அவன் தனியாக தன்னுடைய தவறுகளை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். சோமு தனியாக அமர்ந்து கண்ணன் மற்றும் கிளியின் வார்த்தைகளை நினைத்து பார்த்தான். நம்பிக்கைதான் நட்பின் முதல் படி. நாம் மற்றவர்களுக்கு உதவுவோம். நாம் மற்றவர்களுக்கு உதவும் போது அவர்கள் நமக்கு திரும்பி உதவுவார்கள். இந்த வார்த்தைகள் சோமுவின் மனதை உலுக்கின. அவன் சுயநலமாக யோசித்தது தவறு என்பதை உணர்ந்தான். தன்னுடைய பேராசையும் நம்பிக்கையின்மையும் தான் தன்னுடைய சிறந்த நண்பர்களை தன்னிடமிருந்து பிரித்துவிட்டது என்பதை உணர்ந்து வருந்தினான். அவன் ஆற்றின் மறுபக்கத்தில் மாட்டிக்கொண்ட மற்ற விலங்குகளை பார்த்தான். அவர்கள் அனைவரும் பசியாலும் பயத்தாலும் நடுங்கிக் கொண்டிருந்தனர். சோமுவுக்கு அவர்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அவன் கண்ணன் மற்றும் கிளியின் முகத்தை பார்த்தான். அவர்கள் சோமுவை பார்த்து கொண்டிருந்தனர். சோமு அவர்களுக்கு ஒரு சமிக்ஞை கொடுத்தான். நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பது போல. அவன் தலையசைத்தான். கண்ணனும் கிளியும் சோமுவின் மனமாற்றத்தை உணர்ந்தனர். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டனர். சோமுவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவன் தன் மூளையை பயன்படுத்தி ஒரு பெரிய மரக்கட்டையை ஆற்றின் மேல் போட முடிவு செய்தான். ஆனால் அந்த மரக்கட்டை மிகவும் கனமாக இருந்தது. அவனால் அதை தனியாக தள்ள முடியவில்லை. அவன் காட்டின் மற்ற விலங்குகளிடம் உதவி கேட்க முடிவு செய்தான். சோமு தான் செய்த தவறுக்காக மற்ற விலங்குகளிடம் மன்னிப்பு கேட்டான். நான் சுயநலமாக யோசித்தேன். ஆனால் இப்போது நான் உங்களை எல்லாம் காப்பாற்ற விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு உதவி செய்வீர்களா என்று கேட்டான். மற்ற விலங்குகள் சோமுவின் மனமாற்றத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டன. ஆனாலும் அவர்கள் சோமுவுக்கு உதவ முடிவு செய்தனர். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த பெரிய மரக்கட்டையை மெதுவாக தள்ளி ஆற்றின் மேல் ஒரு பாலமாக அமைத்தனர். அந்த பாலத்தின் வழியாக ஆற்றின் மறுபக்கத்தில் இருந்த மற்ற விலங்குகளும் பாதுகாப்பான இடத்துக்கு வந்தன. கண்ணனும் கிளியும் சோமுவை கட்டிப்பிடித்து, நண்பனே, நாங்கள் உன்னை ஒருபோதும் தவறாக நினைக்கவில்லை. நீ செய்த இந்த உதவி எங்கள் நட்பை மேலும் பலப்படுத்தியது என்றனர். சோமு, கண்ணன் மற்றும் கிளி ஆகிய மூவரின் நட்பு மீண்டும் புதிய பலத்துடன் வளர்ந்தது. சோமு தன்னுடைய பேராசையும் நம்பிக்கையின்மையும் எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்தான்.
அவன் ஒற்றுமையே பலம் என்ற பாடத்தை கற்றுக்கொண்டான். மற்ற விலங்குகளும் சோமுவின் துணிச்சலை, மனமாற்றத்தை பாராட்டின. அந்த காடு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியது. ஆனால் இந்த முறை அந்த விலங்குகள் தங்கள் உணவை தேவைக்கு அதிகமாக சேகரிக்கவில்லை. அவர்கள் தங்களுக்கு தேவையான உணவை மட்டும் சேகரித்து மற்ற உணவை பசியால் வாடும் மற்ற விலங்குகளுக்கு கொடுத்தனர். சோமு, கண்ணன் மற்றும் கிளி ஆகிய மூவரும் காட்டின் மற்ற விலங்குகளுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக விளங்கினர். இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்றால், வாழ்க்கையில் தனிமையாக இருப்பதை விட மற்றவர்களுடன் சேர்ந்து வாழ்வதே சிறந்தது. சுயநலமாக சிந்திப்பதை விட மற்றவர்களுக்கும் உதவுவது நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும். நம்முடைய பேராசையும் நம்பிக்கையின்மையும் நமக்கு மட்டுமின்றி நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கும் பெரிய துன்பத்தை கொடுக்கும். ஆகவே நாம் ஒரு சமூகமாக ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ வேண்டும். அதுவே ஒரு வளமான மற்றும் மகிழ்ச்சியான சமூகத்தின் அடிப்படை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.